அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவருடைய இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, அமீர்கான், ஜோபின், ஸ்ருதிஹாசன், இந்த ஹீரோயினை மட்டும் சொல்லணும்னா ஒரு 10 நிமிஷம் சொல்லணும். இப்படி பல நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து எழுதியிருக்கிற படம் கூலி. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக், அதாவது இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்க போறாரு அப்படின்னு வந்ததுலேருந்தே இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு பல மடங்கு இருந்தது. குறிப்பாக முதல் 5 படங்கள் லோகேஷ் கனகராஜுடைய மாநகரம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வித்தியாசமான ஸ்கிரீன் பிளே, சின்ன 2 பேரை வச்சுட்டு ஒரு விளையாண்டாரு சின்ன பட்ஜெட்டில் அப்படின்னு லோகேஷ் கனகராஜோட நம்பிக்கை அடுத்து கைதியில் நிலைத்து நின்றது. அப்புறம் விஜய் அவர்களை வைத்து மாஸ்டர் பண்ணும்போது விஜயை வேற மாதிரி பயன்படுத்துக்கார ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அப்புறம் எல்சியூ பண்ண போறாரு, விக்ரம்னு ஒரு படத்தை கமலஹாசன் வச்சு பண்ண போறாரு அப்படிங்கும்போது பல மடங்கு அதோடைய எதிர்பார்ப்பு இருந்தது. இப்படி லோகேஷ் கனகராஜுடைய அடுத்தடுத்த படங்கள், குறிப்பாக லியோவில் வரைக்கும் அவருடைய எதிர்பார்ப்பு பல மடங்கு இருந்தது. இப்போ இப்படி கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜய், கார்த்தியை வச்சு எடுத்தவர் ரஜினிகாந்த் எப்படி எடுக்க போறாரு, எல்சியூவில் இந்த படம் வருதா வரலையா அப்படின்னு பல எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படம் எல்சியூவில் வராது, ஒரு ஸ்டாண்ட் அலோன் மூவி, இது என்னோட சூப்பர் ஸ்டாருக்காக நான் பண்ணுற படம்னு சொல்லி நேற்று இரவு தான் லோகேஷ் கனகராஜ் அறிவிக்கிறார். நேற்று வரைக்குமே இந்த படம் வந்து எல்சியூவில் இருக்குது அப்படின்னு பல பேர் வந்து டீ கோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 30 வருஷமாக ஒருத்தனை வந்து நான் வந்து இதிலே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் சொல்லும்போது, அப்போ 30 வருஷம், அந்த 30 வருஷம் விக்ரம் படத்தில் வந்த டைலாக்கு, இந்த 2 கண்டெய்னர், இந்த அமீர்கான் பக்கத்தில் 2 கண்டெய்னர் இருக்குது, அந்த 2 கண்டெய்னர் தான் காணாமல் போன கண்டெய்னர்னு பல டீ கோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எதுவுமே இந்த படத்தில் இல்லை. இந்த படம் ரஜினிகாந்த் அவர்களுக்காக வித் எக்ஸ்க்ளூசிவாக லோகேஷ் கனகராஜ் பண்ண ஒரு படம். லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரஜினிகாந்த் எப்படி நடிச்சிருக்காருன்னு எல்லாரோட எதிர்பார்ப்பும் போல நானும் திரையரங்கில் உட்கார்ந்தேன். கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் இந்த படம் ஓடிச்சு. 2.75 மணி நேரம் படம் பார்த்து முடிச்சது ஒரே ஒரு கேள்வி தான் என் மனதில் தோன்றுச்சு. என்னன்னா, நம்ம ஒரு 35 36 வயசு ஆகுது நமக்கு, ஒரு 2 தடவை ஜிம்மில் போய் கொஞ்சம் குதிச்சாலே டஸ்ஸு புஸ்ஸு டஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சு வாங்குது. சாதாரணமாக ஜிம்முங்கும் போது ஒரு எனர்ஜி கிடைக்கும், அவங்க ஒரு பாட்டு போடுவாங்க, ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஆனால் சாதாரணமாக ஒரு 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 5 நிமிஷம் ஒரு பாட்டுக்கு ஆட சொன்னால் கண்டிப்பாக மூச்சு வாங்கும். அதான் நிலைமை, யதார்த்தம் அதுதான். ஆனால் 74 வயசில் ஒருத்தர் அது டெக்னிக்கலை யூஸ் பண்ணி டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் ஸ்டன் பண்ணுறாரு. ஆனாலும் 74 வயசில் ஒரு படத்தில், படம் முழுக்க சண்டை காட்சி நிறைந்த ஒரு படத்தில் ஒருத்தரால் நடிக்க முடியுது, ஆக்டிவாக இருக்க முடியுது, அதை நம்மளை நம்ப வச்சு அட அப்படின்னு கைத்தட்டு வாங்க முடியுது, திரையரங்கில் விசில பறக்க முடியுது, அரங்க மாதிரி விசிலு பறக்கவே அப்படின்னு விசிலு உண்மையிலே பறக்குது அப்படின்னா அது உண்மையிலே இந்திய சினிமாவில் ரஜினிகாந்த் அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர் வயதை ஒத்த ஹீரோக்கள் எல்லாரும் கேரக்டர் ஆர்டிஸ்டாக போயிட்டாங்க.
குணச்சித்திர நடிகர்களாக போயிட்டாங்க. ஆனால் அவர் ஒரு ஆள் தான் ஒரு முழு படத்தையும் தாங்கி நின்று கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து இந்த படம் வந்து 600 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஓவரால் டிக்கெட்டே கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் விற்று முடிச்சிருச்சு. படம் வந்து இந்த சேட்டலைட் ரைட்ஸ் அது இதுன்னு சேர்த்து 600 கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு பெரிய வசூல் இந்த படம் வந்து பண்ண போது 4 நாள் எந்த தேட்டர்லையும் டிக்கெட் கிடையாது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் எந்த திரையரங்குலையும் டிக்கெட்டு கிடையாது. அந்த அளவுக்கு வந்து படம் வந்து முழுக்க முழுக்க ரசிகர்களால் ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அப்போ இந்த படத்தை எப்படி லோகேஷ் கையாண்டிருக்காரு? இது விக்ரம் மாதிரி இல்லையே, இது கைதி மாதிரி இல்லையே, இது லியோ மாதிரி இல்லையே, இது மாஸ்டர் மாதிரி இல்லையே, இது மாநகரம் மாதிரி இல்லையேன்னு சொல்லி நம்ம கேட்க முடியாதுன்னா ஒவ்வொரு படைப்பும் அது தனித்துவமானது. அப்படி இந்த கூலிங்கிற படம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தனித்துவமாக எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தினுடைய எந்த கேரக்டரை பற்றி சொன்னாலும் எந்த காட்சியை பற்றி சொன்னாலும் இந்த படம் வந்து ஸ்பாய்லர் ஆயிரும். ஏன்னா அது வந்து அவ்வளவு சர்ப்ரைஸ், அவ்வளவு ட்விஸ்டாக தான் அந்த படத்தை ஒவ்வொரு படம் ஆரம்பித்த நொடியிலிருந்து இறுதி காட்சி வரைக்கும், இறுதி காட்சியினுடைய கடைசி நொடி வரைக்கும் படத்தில் ட்விஸ்ட் இருக்கு. அவ்வளவு நுணுக்கமாக இந்த திரைக்கதை வந்து பின்னப்பட்டிருக்கு. அதனால எதையுமே நம்ம சொல்ல முடியாது. ஒரு மேலோட்டமாக சொல்லணும் அப்படின்னா, சென்னையில் மேன்சன் வச்சு நடத்தக்கூடிய ஒருத்தர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள், அவர் வந்து அவருடைய நண்பர் சத்யராஜ் வந்து இறந்துறாரு அப்படின்னோடனே அவர் இங்கேருந்து விசாகப்பட்டினம் போகிறாரு. அப்போ அவருடைய சாவுல மரணம் இருக்குது அப்படின்னோடனே அவர் எங்கே பணி செஞ்சாருன்னு பார்க்கும்போது அவர் ஒரு ஷிப்பு இருக்கக்கூடிய ஒரு ஷிப்பிங் இருக்கக்கூடிய ஏரியாவில் அவர் பணி செஞ்சிருக்காரு அப்படின்றாங்க. அங்கே அவர் ரஜினிகாந்த் வந்து அவருடைய மகள் ஸ்ருதிஹாசனை அழைச்சிட்டு போகிறார். அதாவது சத்யராஜுடைய மகள் ஸ்ருதிஹாசனை அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே அந்த ரெண்டு பேருக்கும் உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை உருவாகுது. அந்த உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்ருதிஹாசனை எப்படி காப்பாற்றினாரு, ஏன் ரஜினிகாந்துக்கும் சத்யராஜை தேடி போய் நண்பனுடைய மகளை காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன, இந்த நாகார்ஜுனா இந்த கேங்கினுடைய பின்னணி என்ன, அங்கே உட்கார்ந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. அதை எவ்வளவு விறுவிறுப்பாக கொண்டு போக முடியுமோ அவ்வளவு விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காரு. இதில் மிக முக்கியமாக பார்க்கும்பொழுது உள்ளுக்குள்ள தங்க கடத்தல் பண்றாங்க அப்படின்னு உள்ள போனால் அங்கே தங்க கடத்தல் பண்ணலை, அதை தாண்டி வேற ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க. அது இன்னைக்கு ஒட்டுமொத்தமான இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுமைக்கும் உழுக்கக்கூடிய ஒரு தொழில். ரத்தமும் சதையுமாக கிட்டத்தட்ட உண்மைக்கு நெருக்கமாகவே இதை காட்சிப்படுத்திருக்காரு. இது படத்துக்காக கமர்ஷியலா இது ஒரு சிப்பில் வச்சு பண்றாங்கன்னு காட்டியிருந்தா கூட இது கண்ணுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. படத்துல ஒரு வசனம் வரும், இந்த ஆர்கான் திருட்டு வந்து யாரை டார்கெட் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னா இங்க கூலி வேலை பார்க்கக்கூடிய ஆட்களை தான் டார்கெட் பண்ணி எடுக்கிறாங்க, வறுமையில வாழக்கூடியவங்களை தான் டார்கெட் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு வசனம் வரும். அது இன்னைக்கு நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில், குமாரபாளையத்தில், திருப்பூர் போன்ற இடங்கள்ல கைத்தறி நெசவு பண்ற தொழிலாளர்களுடைய கிட்னியை ஒரு குறிப்பிட்ட 2 மருத்துவமனைகள் டார்கெட் பண்ணி எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட கிட்னி நம்ம ஊரில் எடுக்கப்பட்டிருக்கு. இதை வேற ஒரு வடிவத்தில் லோகேஷ் கனகராஜ் காட்சிப்படுத்திருக்காரு. சன் பிக்சர்ஸுடைய தயாரிப்பில் ஆர்கான் திருட்டு பற்றி ஒரு படத்தை எடுக்க முடியும்னா அது லோகேஷ் கனகராஜால தான் முடியும். இந்த உறுப்பு கடத்தல் அப்படிங்கிறது, இந்த ஆர்கான் திருட்டுங்கிறது உலகம் முழுமைக்கு நடைபெறுது. ஈழத்தில் கிட்டத்தட்ட 10,000 பேருடைய ஈழத்தில் இனப்படுகொலையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி காணாமல் ஆக்கப்பட்டவர்களில் 10,000 பேருடைய இருதயம், சிறுநீரகம், லிவர், கண்ணு இதை எல்லாத்தையும் களவாடி வித்திருக்கிறது ஸ்ரீலங்கா அரசு. உலக சந்தையில் ஒரு சிறுநீரகத்துடைய மதிப்பு கிட்டத்தட்ட 5 கோடின்னு சொல்றாங்க. 5 கோடிங்கிறது குறைவு தான். நம்ம ஊரில் தான் இந்த சட்னியோட மதிப்பு கூட கிட்னி கிடையாது. ஆனால் உலக சந்தையில் கிட்னியின் மதிப்பு, இருதயத்தின் மதிப்பு, கண்ணு, ஏன்னா எவனும் கொடுக்க மாட்டான், எவனும் அவ்வளோ சாதாரணமான உறுப்பெல்லாம் தானம் பண்ண மாட்டான். ஏன்னா இன்னொன்று இறப்புக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு நம்பக்கூடிய சமூகங்கள், மதங்கள் இருக்குது. அதனால் அவங்க வந்து உடலை அடக்கம் பண்ண நினைப்பாங்க. அந்த உடலை வந்து உடல் தானம் பண்ணுவது என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அந்த ஆர்கானை எடுக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் இது போன்ற உயிரோடு இருக்கக்கூடிய நபர்களை வந்து எடுத்து அவங்கள வந்து ஆர்கானை களவாண்டிட்டு அவங்கள கொன்று போடுற ஒரு கூட்டம் உலகம் முழுமைக்கு இருக்குது. அதை அந்த வேர்ல்டை, அது ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு டார்க் வேர்ல்டு. அந்த வேர்ல்டு இது வரைக்கும் போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தை பற்றி காட்டின லோகேஷ் கனகராஜ். நம்ம லோகேஷ் கனகராஜ் படம் போய் நான் கூட கிண்டல் பண்ண, நான் கூட பேசியிருக்கேன். என்னையா நாடு முழுக்க ஒரே போதைப் பொருளாக இருக்குது, என்ன எந்த படத்தை காட்டாலும் லியோ பார்த்தாலும் மாஸ்டரை பார்த்தாலும் அப்புறம் வந்து இங்கே நம்ம விக்ரம் பார்த்தாலும் எல்லா படங்களையும் போதை போதைன்னு காட்டுறாருன்னு. அவர் படம் எடுத்து முடிக்கும்போது 2500 கோடி ரூபாய்க்கு போதைப்பொருள் விற்ற வழக்கில் ஜாபர் சாதி கைது செய்யப்படுறாரு. தமிழ்நாடு முழுக்க மெத்தஃபட்டமைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் அறிமுகப்படுத்தப்படுது. அந்த மெத்தை பற்றி தான் விக்ரம் படத்தில் முழுக்க முழுக்க உட்கார்ந்து கடிப்பார்ல விஜய் சேதுபதி, அது மெத்து தான். அந்த மெத்து நம்ம ஊரில் விற்கப்படுது. அதை ஒருத்தர் படமாக எடுத்தார். அங்கே 2500 கோடிக்கு விற்று ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்போ லோகேஷ் கனகராஜ் அந்த வேர்ல்டை ஒரு கற்பனையாக காட்டுறாரு. இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு சிப்பை வச்சுக்கிட்டோ இல்லை ஒரு பெரிய குடோன் வச்சுட்டோ வைக்க மாட்டாங்க, வேற மாதிரி இருக்கும். அதை இவர் வந்து மக்களுக்கு புரியும்படி கொஞ்சம் கமர்ஷியலாக கொஞ்சம் பிரம்மாண்டமாக காட்டுறாரு. அப்படித்தான் எப்படி போதைப்பொருள் குறித்து படம் எடுத்தாரோ அப்படி இங்கே இந்த ஆர்கான் திருட்டு குறித்து எடுத்துக்காரு. எந்த இடத்துலையும் காட்டலை. அவர் தங்கம் கடத்துற மாதிரி, வாட்ச் கடத்துற மாதிரி தான் காட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா கும்பல் இருக்குது. அந்த மாஃபியா கும்பலை ரஜினிகாந்த் எப்படி போய் முறியடிக்கிறாரு, ரஜினிகாந்த் எப்படி உள்ளே போனார், அவர் யார் முதல்ல, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவருக்கு என்ன டீம் இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த படத்தினுடைய ஹைலைட்டு. ஒரு 3 நிமிட காட்சி. டிஏஜிங் அப்படிங்கிற பேரில் பல பேர் சொதப்புனாங்க. டிஏஜிங்க்கு அந்த ஏஐ டெக்னாலஜியை கேவலப்படுத்தினாங்க. உண்மையிலே ஏஐ டெக்னாலஜியை சரியாக லோகேஷ் கனகராஜ் அண்ட் டீம் பயன்படுத்தியிருக்காங்க. ரஜினிகாந்த் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த முரட்டு காளை படங்கள் காலகட்டத்தில் ரஜினிகாந்துடைய அந்த ஒரு 30 வயசு 35 வயசில் அவர் எப்படி இருந்திருப்பார், அவருடைய குரல் எப்படி இருக்கும். டிஏஜிங்கிற வந்து முகத்தை கொண்டது வேற, டிஏஜிங் கொண்டு வந்து டிஏஜிங்கில் வாய்ஸ் ரஜினிகாந்துடைய பழைய வாய்ஸை கொண்டு வந்திருக்காங்க. சத்யராஜ் அவருடைய பழைய வாய்ஸை, சத்யராஜ் அவருடைய பழைய உருவத்தை ரெண்டு பேரும் ஒரே சீனில் சத்யராஜும் ரஜினிகாந்த் இருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்து அந்த டீஏஜிங் பண்ணப்பட்டு 30 வருஷத்துக்கு முன்னாடி போனால் உண்மையிலே அது வந்து அது திரையரங்கத்தில் அந்த காட்சிக்கு வந்து அரங்கமே அதிர்ந்துச்சு. அவர் வந்து அந்த பீடியை வந்து இங்கேருந்து இங்கே மாற்றுறது, இங்கேருந்து இங்கே மாற்றுறது, அந்த காட்சியெல்லாம் வந்து நொறுங்கி தெளித்து ஒரு சமூக அக்கறையோடு ரஜினிகாந்த் அவர்களை சரியாக பயன்படுத்தி, இன்னொன்று இந்த படத்தில் வேணும்னு வம்படியாக எந்த கேரக்டரையும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் திணிக்கலை. சரியான நேரத்தில் உபேந்திராவோட என்ட்ரி இருக்கும், சரியான நேரத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டரோட என்ட்ரி. ஆனால் மிக முக்கியமாக சோப்பினை பற்றி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அந்த ஆடியோ லான்ச் சொல்லியிருந்தார், இவர் இப்படி நடிப்பாரா, ஆளை பார்த்தா குள்ளமாக இருக்காரு அப்படின்னு நினச்சாரு. ஆனால் படம் முழுக்க மனுஷன் மிரட்டி தெரிவிக்கிறான். டேய், நான் எத்தனையோ வில்லனை பார்த்துருக்கேன்டா, ஆனால் உன்ன மாதிரி ஒரு வில்லனை பார்த்தே இல்லடான்னு சொல்லி ரஜினிகாந்தே படத்தில் ஒரு வசனம் வைக்கிற அளவுக்கு அந்த அவர் வந்து மிரட்டி தெரிவிப்பாப்புல. அதே போல் இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ஸ்ருதிஹாசன். ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது போலவே வந்து கமல் இந்த படத்தை பார்த்துட்டு நல்லா பண்ணியிருக்க ஸ்ருதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கமல் சாதாரணமாக எல்லாரையும் பாராட்ட மாட்டார், கமலே பாராட்டுவார் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் சொல்லியிருந்தார். அதே போல் இந்த படத்தில் ஸ்ருதிஹாசனுடைய கதாபாத்திரம், இது வரைக்கும் ஸ்ருதிஹாசன்னா ஒரு கிளாமராக நடிப்பாங்க இல்லை வேற மாதிரி நடிப்பாங்க அப்படிங்கிறத தாண்டி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக இந்த படத்தை வந்து சரியான இடத்துல கொண்டு போய் சேர்த்துல ஸ்ருதிஹாசனுடைய பங்கு பெரும்பங்கு உண்டு. ஒட்டுமொத்தமான திரையரங்கில் ரஜினிகாந்த் அவருடைய ரசிகர்கள் இந்த படத்தை எப்படி இருந்தாலும் கொண்டாடுவாங்க. ஏன்னா அவங்க அண்ணாத்த படத்தையே கொண்டாடுவாங்க, எப்படி இருந்தாலும் கொண்டாடுவாங்க. ஏன்னா ரசிகராக இருக்கும்போது அவன் அஜித் ரசிகர்னா அஜித்துடைய படத்தை கொண்டாடுவாங்க, விஜய் ரசிகர்னா விஜய் படத்தை கொண்டாடுவாங்க. ரசிகர்களை தாண்டி பொதுவான மக்கள், நார்மல் ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த படத்தை கொண்டாடுறாங்க. ஏன்னா இந்த படம் வந்து என்ன சொல்கிறது, அந்த கனெக்ட் இந்த கனெக்ட் எதுவுமே இல்லாமல் ரஜினிகாந்த் அவர்களுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவாக எடுத்துக்கிட்ட படம். அதில் வேற ஒரு வேர்ல்டை காட்டியிருக்காங்க. நாகார்ஜுனா உண்மையிலே வந்து படத்தில் பார்க்கும்போது அவர் கிங் நாகார்ஜுனா சொன்னால் உண்மையிலே ஒரு கிங் மாதிரி தான் இருக்கார். அப்புறம் சத்யராஜ் அவர்கள் தன்னுடைய கதாபாத்திரத்தை மிக சரியாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய இன்னொரு நாயகன் அப்படின்னு சொல்லணும்னா அனிருத். உண்மையிலே அந்த படத்தை வந்து ஒரு 2.75 மணி நேரம் படத்தை ஒரு இசையால் ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணி இசையால் அந்த படத்தை சரியாக கொண்டு போக முடியும்னா இன்னைக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக ஒரு இசையமைப்பாளராக அனிருத் இருக்கார். அவர் தமிழ் சினிமாவிலிருந்து இன்னைக்கு இந்திய சினிமாவுக்கு இந்த படத்தின் மூலமாக விரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த படம் தமிழில் ஒரு பேன் இண்டியா படமாக வரணும் அப்படின்னு கலாநிதி மாறன் சொன்னதுனால தமிழிலிருந்து கர்நாடகத்துக்காக உபேந்திரா, நாகார்ஜுனா தெலுங்குக்காக, மலையாளத்துக்காக வந்து சோபின், அப்படி ஒவ்வொரு கேரக்டரை போட்டு தமிழ்லேருந்து ஒரு பேன் இண்டியா படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே சரியாக இந்த படத்துக்கு பொருந்தி இருக்கு, சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. படத்தில் நாம் நல்லவங்க அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் கெட்டவன கெட்ட இருக்கும். இவன் பயங்கர கெட்டவன்பா அப்படின்னு நினச்சா அவன் நல்லவனாக இருப்பான். யார் நல்லவன் யார் கெட்டவனு புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு 2 மணி நேரம் ஆயிரும். இந்த படத்தை வந்து பார்க்கும்போது உன்னி இவரா, இவனா எப்படி ஆறிட்டான், இது இவன் வில்லனா, இது இவன் ஸ்பையா, இவன் போலீஸா, இது இவன் வில்லனா அப்படின்னு நம்மளை வந்து ஒரு அதிர்ச்சியிலையும் சர்ப்ரைஸ்லையும் வந்து லோகேஷ் கனகராஜ் மூழ்த்திருக்காரு. அது தன்னுடைய திரைக்கதையில் அழகாக வந்து கொண்டு போயிருக்காரு. நடிப்பில் ஒவ்வொருத்தருமே வந்து இவங்க நெகட்டிவ் கேரக்டர், இவங்க பாசிட்டிவ் கேரக்டர்னு புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு தன்னுடைய நடிப்பை கொட்டி தீர்த்திருக்காங்க. படம் மொத்தத்தில் ஒரு நிறைவான படமாக உருவாகியிருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னும் இந்த படத்தை சிறப்பாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ரஜினிகாந்த் அவர்களை இன்னும் சிறப்பாக காட்டியிருக்கலாம், ரஜினிகாந்த் அவர்களுக்கு இன்னும் கூடுதலான நல்ல கதையம்சத்தை கொடுத்துருக்கலாம், ரஜினிகாந்த் அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக நல்ல திரைக்கதையை பண்ணியிருக்கலாம், ரஜினிகாந்த் அவர்களை சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிற விமர்சனங்கள் நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. நாம வைக்கிற லோகேஷ் கனகராஜ் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவுடைய வளர்ந்து வருகிற இயக்குநர்கள் எல்லோருக்கும் தமிழ் சினிமாவிலேருந்து ஒரு பிரம்மாண்டமான படம் உருவாகுது அப்படிங்கிறது அது ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் உழுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கான டெக்னீஷியன்ஸு, டெக்னாலஜிஸை படித்தவங்க நம்ம கிட்ட இருக்காங்க. அன்பறிவு போன்ற ஆகச்சிறந்த சண்டை கலைகள் இருக்காங்க, இது அனிருத் போன்ற ஆகச்சிறந்த இசையமைப்பாளர் இருக்காங்க. டெக்னிக்கலாக ஒரு ஸ்ட்ராங்கான டீம் வந்து தமிழ் சினிமாவில் இருக்குது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஒரு சிறந்த எல்லா மக்களையும் என்டர்டைன் பண்ணக்கூடிய, எல்லா மக்களையும் கொண்டு போய் ஈர்க்கக்கூடிய, நீங்கள் காந்தார படம் குறைந்த பட்ஜெட்டு ஆனால் மிகப்பெரிய வெற்றி. இப்போ காந்தாரா 2 வந்து 1000 கோடியை தொடுன்றாங்க. ஏன்னா அந்த பூர்வகுடி மக்களுடைய இறை நம்பிக்கை குறித்து அந்த படம் பேசி அது நேரடியாக தமிழ் மக்கள் கனெக்ட் ஆகுது, தெலுங்கு மக்கள் கனெக்ட் ஆகுது, நார்த் இந்தியாவுக்கு கனெக்ட் ஆகுது, ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் அது கனெக்ட் ஆகுது. அதே போல் KGF ஒரு மண்ணில் வாழக்கூடிய ஒரு அடிபட்டு கிடக்கூடிய ஒரு அடிமை கொடுத்த ஒருத்தன் மீட்டெடுக்கிறான். அதை எடுக்கும்போது அது வேற லெவலில் எல்லாருக்கும் பொருந்து, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஏதோ ஒரு அதிகார வர்க்கத்தில் அடக்கப்படுறோம் அப்படிங்கும்போது அதை எதிர்த்து கிளர்ச்சி செய்ய நினைக்கும் போது எல்லாருக்கும் கனெக்ட் ஆச்சு. அதே போல தான் பாகுபலி, ஒரு அரசன் மக்கள்கிட்ட இறங்கி வரான், நல்லவனா இருக்கான். அதே இன்னொரு கூட்டத்தில் ஒரு கெட்ட அரசன் அவன் அண்ணனா இருக்கான், அவனுக்கு உனக்கு மேலே சண்டை அப்படிங்கும்போது எல்லாராலையும் எல்லா வீட்டுக்குள்ளேயும் நடக்கிற சண்டை தான், அண்ணன் தம்பி சண்டை, அரசியல் சண்டை. அதை அவர் வந்து காட்சிப்படுத்தும் போது அது பெரிய வெற்றி அடைஞ்சது, எல்லாரையும் புரிந்து கொள்ள முடியுது, கனெக்ட் பண்ண முடியுது. அப்படி இந்த கூலி படமும் எளிய மனிதர்களுடைய வழியை தான் பேசியிருக்கு. ஒரு முதலாளி எதிர்த்து தொழிலாளிகள் போராடுறாங்க, அந்த தொழிலாளி கொடுத்த தலைவன் 30 வருஷம் கழிச்சு திருப்பி ரீஎன்ட்ரி ஆகி அவன் எப்படி கிளப்புறாங்கிறது தான் கதை. ஆனால் இது போல இன்னும் கூடுதலான சமூக அக்கறை கொண்ட, சமூக பற்று கொண்ட நல்ல கதையம்சம் கொண்ட படங்களில் ரஜினிகாந்த் அவர்களை பயன்படுத்தணும். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இன்னும் இன்னும் சிறந்த படங்களை தமிழுக்கு கொடுக்கணும்.